Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதையில அத்தியாயம் 81 தான் பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 81. சுதாமர் கிருஷ்ணரின் ஆசையை பெறுகிறார். முழுமுத கடவுளும் எல்லா உயிர்வாளிகளும் பரமாத்மாவாக வீற்றிருப்பவருமான பகவான் கிருஷ்ணர் ஒவ்வொருவரின் இதயத்தையும் நன்கறிந்தவர். பிராமண பக்தர்களிடம் அவர் சிறப்பான அன்பு பூண்டவர். கிருஷ்ணர் பிராமணிய தேவர் என்று அழைக்கப்படுகிறார். பிராமணர்களால் வழிபடுபவர் என்பது இதன் பொருள். முழுமுத கடவுளிடம் முற்றிலுமாக சரணடைந்திருக்கும் பக்தன் பிராமண நிலையை அடைந்தவன் ஆகிறான். பிராமண நிலையை அடையாமல் ஒருவன் பரபிரம்மத்தை அணுக முடியாது, அதாவது கிருஷ்ணரை அடைய முடியாது. பக்தர்களின் துயரை களைவதில் பகவான் கிருஷ்ணர் கருத்தாய் இருப்பவர். புனிதமான பக்தர்களின் ஒரே புகலிடம் அவரே. பகவான் கிருஷ்ணர் சுதாம விப்ரருடன் தம் பழைய தோழமை பற்றி வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தார். பின்னர் அவர் நட்புரிமையோடு தம் பழைய நண்பரிடம் புன்னகையுடன் கேட்டார், நண்பரே, எனக்கு நீர் என்ன கொண்டு வந்திருக்கிறீர்? உமது மனைவி எனக்கு நேர்த்தியான தின்பண்டம் ஏதாவது கொடுத்து அனுப்பியிருப்பாளே. இவ்வாறு கேட்டபோது கிருஷ்ணர் தம் நண்பரை அன்பு நிறைந்த கண்களால் பார்த்தபடி பேசினார். சுதாமர் தான் கொண்டு வந்துள்ள எளிய அவல் கிருஷ்ணர் உண்பதற்கு தகுதியற்றது என்பதை அறிந்து வெட்கப்படுகிறார் என்பதை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் கூறினார், அன்பார்ந்த நண்பரே, எனக்கு தேவையானது எதுவும் இல்லை. ஆனால் என் பக்தர்கள் எனக்கு அன்புடன் அளிக்கும் பொருள் எதுவானாலும் அது மிக எளியதாக இருந்தாலும் நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் பக்தன் அல்லாத ஒருவர் மிக மிக விலை உயர்ந்த பொருட்களை எனக்கு அளித்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. பக்தியுடன் அன்புடன் வழங்கப்படுவதையே நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனது புனித பக்தன் எவ்வளவு எளிய பொருளை எனக்கு அளித்தாலும், அது ஒரு சிறு மலர், சிறு இலை அல்லது சிறிது நீரானாலும் அதை பக்தியில் தோய்த்து எனக்கு அளித்தால் அதை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வது மட்டுமின்றி மிகவும் ரசித்து உண்கிறேன். சுதாம விப்ரர் தம் மனைவியிடம் இருந்து கொண்டு வந்திருந்த அவலை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதாக கிருஷ்ணர் சூசகமாக கூறியும் சுதாமர் வெட்கு மிதியால் அதை கிருஷ்ணருக்கு அளிக்க தயங்கினார். இந்த எளிய பொருளை எப்படி நான் கிருஷ்ணருக்கு அளிப்பது என்று எண்ணிய சுதாமர் தலை குனிந்தபடி இருந்தார். பரமாத்மாவான கிருஷ்ணர் எல்லோரின் இதயங்களையும் அறிந்தவர். ஒவ்வொருவரின் உள்ள உணர்வுகளும் அவருக்கு தெரியும். சுதாம விப்ரர் தம்மிடம் வந்ததன் நோக்கத்தை அவர் அறிவார். மிகுந்த வறுமை காரணமாக மனைவியின் தூண்டுதலின் பேரில் சுதாமர் வந்திருக்கிறார் என்பதை கிருஷ்ணர் அறிவார். தம் மாணவ பருவ நண்பரான சுதாமர் தம்மிடம் கொண்டிருந்த நட்பு லௌகீக நன்மை கருதியது அல்ல என்பதை கிருஷ்ணர் அறிவார். சுதாமர் தனக்காக எதையும் கேட்க என்னிடம் வரவில்லை, தன் மனைவியின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவளின் திருப்திக்காக வந்திருக்கிறார் என்று எண்ணிய பகவான் கிருஷ்ணர் தேவேந்திரனும் கற்பனை செய்ய முடியாத அளவு செல்வத்தை சுதாமருக்கு அளிப்பதென தீர்மானித்தார். பின்னர் கிருஷ்ணர் அந்த ஏழை பிராமணன் தோளில் கந்தல் மேலாடையில் மறைவில் தொங்கிக் கொண்டிருந்த மூட்டை அவளிடமிருந்து பிடுங்கி எடுத்து அதிலிருந்து அவலை கையில் எடுத்துக்கொண்டு, நண்பரே, இது என்ன நேர்த்தியான சுவையான அவல் எனக்காக கொண்டு வந்திருக்கிறீரே என்று கூறினார். மேலும் சுதாமாவை உற்சாகப்படுத்தியபடி, இந்த பிடி அவல் என்னை மட்டுமின்றி இந்த படைப்பு முழுவதையும் திருப்திப்படுத்தும் என்று கிருஷ்ணர் கூறினார். இந்த கூற்றிலிருந்து எல்லாவற்றிற்கும் மூலத்தோற்றுவாய் கிருஷ்ணர் என்பதும் அவரே படைப்பு முழுவதற்குமான ஆணிவேர் என்பதும் தெளிவாகிறது. மரத்தின் அடிவேருக்கு ஊற்றப்படும் நீர் மரத்தின் எல்லா பகுதியிலும் சென்றடைவது போல் கிருஷ்ணருக்கு வழங்கப்படும் எப்பொருளும் அல்லது கிருஷ்ணருக்காக செய்யப்படும் எந்த செயலும் ஒருவன் ஆற்றக்கூடிய மிகச்சிறந்த நற்பணியாகும். ஏனெனில் அச்செயலால் விளையும் எந்த நன்மையும் படைப்பு முழுவதையும் சென்றடைகிறது. கிருஷ்ணரிடம் செலுத்தப்படும் அன்பு எல்லா உயிர்வாளிகளையும் சென்றடைகிறது. சுதாமா விப்ரரிடம் பேசிக் கொண்டிருந்த போது கிருஷ்ணர் ஒரு பிடி அவலை எடுத்து தம் வாயில் போட்டுக்கொண்டார். மீண்டும் ஒரு பிடியை அவர் தம் வாயில் போட முயன்றபோது லட்சுமி தேவியான ருக்மணி அவரின் கையை பிடித்து தடுத்து நிறுத்தினார். கிருஷ்ணரின் கையை பிடித்துக் கொண்ட ருக்மணி கூறினார், அன்பார்ந்த பகவானே, நீ சாப்பிட்ட ஒரு பிடி அவல் அதை அளித்தவருக்கு இவ்வாழ்விலும் மறுவாழ்விலும் அபரிதமான செல்வத்தை அளிப்பதற்கு போதுமானது. உமது பக்தனிடம் நீ கொண்டுள்ள பிரியத்தின் காரணமாக ஒரு பிடி அவல் உமக்கு மிகவும் திருப்தி அளிக்கிறது. அதில் நீர் பெரும் மகிழ்ச்சியின் காரணமாக உமது பக்தன் இவ்வாழ்விலும் மறுவாழ்விலும் அளவற்ற செல்வத்தை பெறுகிறான். கிருஷ்ணருக்கு உணவளிக்கப்படும் போது அது அன்புடன் பக்தியுடனும் அளிக்கப்பட்டால் கிருஷ்ணர் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார். ஸ்ரீ தேவியான ருக்மணி தேவி தானே அந்த பக்தனின் இல்லத்திற்கு சென்று அதை உலகிலேயே செல்வத்தில் மிக சிறந்த இல்லமாக செய்ய வேண்டியதாகிறது என்பது இந்நிகழ்ச்சியிலிருந்து தெரிய வருகிறது. ஒருவன் நாராயணனுக்கு திருப்தியாக உணவளித்தால் அதிர்ஷ்டத்தின் தேவதையான லட்சுமி தேவியும் அந்த வீட்டுக்கு விருந்தினராக வந்து சேர்வதால் அங்கு செல்வம் கொழிக்க தொடங்குகிறது. அறிஞரான சுதாமா அன்றிரவை கிருஷ்ணரின் மாளிகையில் கழித்தார். அவர் அங்கிருந்த போது வைகுண்டத்தில் இருப்பது போல் உணர்ந்தார். உண்மையில் அவர் இருந்த இடம் வைகுண்டமே. ஏனெனில் ஆதிநாராயண பகவான் கிருஷ்ணரும் ஸ்ரீதேவியுமான ருக்மணியும் வசிக்கும் எந்த இடமும் வைகுண்டத்திலிருந்து வேறுபட்டதல்ல. அறிஞரான சுதாமா கிருஷ்ணரின் அரண்மனையில் இருந்தபோது கிருஷ்ணர் அவருக்கு எதையும் நேரில் தரவில்லை என்றாலும் அவர் கிருஷ்ணரிடம் எதையும் தம்பி கேட்கவில்லை. மறுநாள் காலையில் அவர் தம் வீடு நோக்கி பயணமான போது கிருஷ்ணர் தமக்கு அளித்த வரவேற்பை எண்ணி பரமானந்தத்தில் மூழ்கியபடி சென்றார். வழிநெடுக கிருஷ்ணரை எண்ணியபடியே சென்றார். கிருஷ்ணரை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றதில் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. சுதாமா பின்வருமாறு எண்ணலானா. பிராமணர்களிடம் மிகுந்த பிரியம் கொண்டுள்ள கிருஷ்ணரை சந்திப்பது மகிழ்ச்சிகரமானது. பிராமண கலாச்சாரத்தை அவர் எவ்வளவு மதிக்கிறார். அவர் தாமே உயர் பிரம்மன். எனினும் அவர் பிராமணர்களோடு அளவலாகிறார். அவர் பிராமணர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பதால் என் போன்ற ஏழை பிராமணனை மார்புற தழுவிக்கொள்கிறார். ஸ்ரீ தேவியை தவிர வேறு யாரையும் மார்புற தழுவாத கிருஷ்ணர் என்னை தழுவிக்கொண்டார். பரமாத்மாவான ஏழை பிராமணன் நான் எங்கே? ஸ்ரீதேவி மணாளனான கிருஷ்ணர் எங்கே? எனினும் அவர் என்னை ஒரு பிரம்மனாக கருதி தம் இரு பாரமான கரங்களால் இதயபூர்வமாக தழுவிக்கொண்டார். என்னிடம் அன்பு கூர்ந்த தாம் ருக்மணி தேவியிடம் அமரும் மஞ்சத்தில் என்னை இருக்கச் செய்தார். என்னை அவர் தம் சொந்த சகோதரனாக கருதினார். அவருக்கு நான் எவ்வளவு கடமைப்பட்டவனாகிறேன். நான் களைப்புற்றிருந்த போது ஸ்ரீதேவியான ருக்மணி தேவி தன் கரங்களில் சாமரமேந்தி தாம் பகவானாகிய கிருஷ்ணனை முதல் ராணி என்ற அந்தஸ்தையும் பொருட்படுத்தாமல் எனக்கு விசிறினார். புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பிராமணர்களிடம் மிகுந்த மரியாதை கொண்டவராகையால் தாமே முன்வந்து எனக்கு பணிவிடை செய்தார். என் கால்களை வருடி தம் கையால் எனக்கு உணவூட்டி என்னை வழிபடுவது போல் நடந்து கொண்டார். சொர்க்கத்தை அடையவும் முக்தி பெறவும் இகவுலக செல்வங்களை அடையவும் யோக சக்திகளை பெறவும் வேண்டி உலகினர் எல்லோரும் பகவான் கிருஷ்ணனின் பாதகமலங்களை வணங்குகிறார்கள். ஆனால் அவர் என்னிடம் கருணை கூர்ந்து எனக்கு ஒரு காசு கூட தரவில்லை. ஏனென்றால் செல்வம் கிடைத்தால் செருக்குற்று நான் அவரை மறந்து விடுவதை அவர் விரும்பவில்லை. சுதாமர் கூறியது சரியே. ஏழ்மை நிலையில் இருக்கும் சாதாரண மனிதன் பகவானிடம் செல்வம் வேண்டி பிரார்த்தித்து அதை பெறாவிட்டால் பகவானுக்கு தான் செய்ய வேண்டிய கடமைகளை மறந்து விடுகிறான். எனவே பக்தன் பரம ஏழையாக இருந்தாலன்றி பகவான் அவனுக்கு செல்வம் எதுவும் வழங்குவதில்லை. புதிதாக பக்தி மார்க் வந்துள்ள ஒருவன் பகவானுக்கு உண்மையாக சேவை செய்யும் போது அதே சமயம் செல்வ செழிப்பையும் விரும்பினால் அதை அவன் பெறாத வண்ணம் அவர் பார்த்துக் கொள்கிறார். இவ்வாறு எண்ணியபடி நடந்த சுதாமா இறுதியில் தன் வீடு வந்து சேர்ந்தார். அங்கு அவர் எல்லாம் ஆச்சரியகரமான வகையில் மாறியிருப்பதை கண்டார். அவரின் எளிய குடிசை இருந்த இடத்தில் மாணிக்கமும் மரகதமும் பொன்னும் சுடர்விட்ட மாளிகைகள் இருக்க கண்டார். அந்த மாளிகைகளுக்கிடையே ஆங்காங்கே இருந்த அழகிய பூங்காக்களில் அழகிய ஆண்களும் பெண்களும் உலாவிக் கொண்டிருந்தன. இடையிடையே காணப்பட்ட அழகிய தடாகங்களில் தாமரை மலர்களும் அல்லி மலர்களும் பூத்தி குலுங்கின. அவற்றில் பல அன்ன பறவைகளும் காணப்பட்டன. தம் இருப்பிடம் இவ்வாறு அதிசயமாக மாறியிருப்பதை கண்ட சுதாமா, இந்த மாறுதல் எப்படி நேர்ந்தது? நான் காண்பது என் சொந்த இடம்தானா அல்லது வேற எங்காவது வந்துவிட்டேனா என்று எண்ணலானார். அறிஞரான அந்தணர் இவ்வாறு எண்ணமிட்டுக் கொண்டிருந்த போது தேவர்களைப் போன்ற அங்கலட்சணங்கள் கொண்ட சில ஆண்களும் பெண்களும் பாடலிசைக்கும் பாணர்கள் உடன் வர சுதாமாவை வரவேற்க முன்வந்தார்கள். அவர்கள் மங்கள இசை பாடி அவரை வரவேற்றார்கள். அந்தணரின் மனைவி தன் கணவர் வந்திருப்பதை அறிந்து மிகுந்த மகிழ்ச்சியடைந்து அவரை வரவேற்க மாளிகையிலிருந்து விரைந்து வந்தார். அப்போது அவள் லட்சுமி தேவி சுதாமாவை வரவேற்க வருகிறாளோ என்று எண்ணும்படி அவ்வளவு அழகாக காணப்பட்டார். கணவரை கண்டதும் அவளின் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஆனந்த பெருக்கில் குரல் கம்மியதா அவளால் கணவரிடம் பேச முடியவில்லை. மகிழ்ச்சி பெருக்கால் கண்களை மூடிக்கொண்டாள். மிகுந்த அன்புடன் அவள் கணவனின் முன்பு தலைவணங்கினாள். மனதினுள் அவரை தழுவிக்கொண்டாள். அழகிய ஆபரணங்களை அணிந்து பணிப்பெண்களிடையே அவள் நின்றபோது ஆகாய விமானத்திலிருந்து இறங்கிய மேலோக மங்கை போல் தோன்றினாள். தன் மனைவி அவ்வளவு அழகாக காணப்பட்டது சுதாமாவுக்கு ஆச்சரியமாயிருந்தது. எதுவும் பேசாமல் மிகுந்த அன்புடன் அவர் மனைவியிடம் மாளிகைக்குள் பிரவேசித்தார். அவர் மாளிகையினுள் சென்று பார்த்தபோது அது தேவேந்திரன் இருப்பிடம் போல் காட்சியளித்தது. மாளிகையின் சுற்றுப்புறத்தில் அழகிய மணிகள் பதிக்கப்பெற்ற பல தூண்கள் இருந்தன. இருக்கைகளும் மஞ்சங்களும் தந்தத்தால் செய்யப்பட்டு பொன்னாலும் மணியாலும் அலங்கரிக்கப்பட்டு விளங்கின. படுக்கைகள் பால் நூலை போல் மென்மையாகவும் தாமரை மலர் போல் மென்மையாகவும் இருந்தன. தங்கப்பிடிகளை கொண்ட சாமரங்கள் ஆங்காங்கே தொங்கின. தாமரை மலர் போல் மென்மையான மெத்தைகளை கொண்ட பல தங்க சிம்மாசனங்கள் ஆங்காங்கே இடப்பட்டிருந்தன. பல இடங்களில் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட பட்டு விதானங்கள் விரிந்து பறந்து இருந்தன. கட்டடங்கள் கண்ணாடி போன்ற முதல் தர பளிங்கு மேடைகளின் மீது அமைக்கப்பட்டிருந்தன. மாளிகையில் அழகிய பெண்கள் மணி விளக்குகள் ஏந்தியபடி ஆங்காங்கே நின்றிருந்தன. விளக்குகளில் பதிக்கப்பட்டிருந்த மணிகளில் விளக்கு ஒளிப்பட்டு மேலும் அதிகமான பிரகாசத்தை அள்ளித்தெளித்தது. தன் தரித்திர நிலை மறைந்து எங்கும் செல்வம் கொழிப்பதை கண்ட பிராமணர் அந்த திடீர் மாற்றத்துக்கான காரணத்தை அறிய முடியாதவரால் அது எவ்வாறு நேர்ந்தது என்று தீவிரமாய் சிந்திக்கலானார். அவர் இவ்வாறு எண்ணமிட்டார்: நான் வாழ்வின் துவக்கத்திலிருந்து மிகுந்த ஏழ்மையில் இருந்து வந்திருக்கிறேன். இவ்வளவு பெரும் செல்வம் இப்போது எனக்கு எப்படி ஏற்பட்டது? யதுவம்ச சிரேஷ்டனான என் நண்பர் பகவான் கிருஷ்ணனின் கருணா திருஷ்டி அல்லாமல் வேறு காரணம் எனக்கு தோன்றவில்லை. நிச்சயமாக இவையெல்லாம் அவரின் காரணம் கடந்த கருணையால் ஏற்பட்டவை. லக்ஷ்மியின் கணவரான பகவான் தம்மில் நிறைந்தவர், எல்லா ஐஸ்வர்யங்களையும் உடையவர். பகவானின் மனதை அறிந்து அவனது விருப்பங்களை எல்லாம் நிறைவு செய்பவர். இவையெல்லாம் என் நண்பரான பகவான் கிருஷ்ணரின் செயல்களே. அழகிய கார்மேக வண்ணனான என் நண்பர் கிருஷ்ணர் மாபெரும் சமுத்திரங்களை நீரால் நிரப்பும் மேகங்களை விட தாராளமான மனப்பாங்குடையவர். பகல் நேரத்தில் மழை பெய்தால் விவசாயி அன்றாட அலுவல்களில் தடங்கள் ஏற்படும். ஆகையால் மேகம் அவனுக்கு இரவு நேரத்தில் மழையை பொழிந்து உதவுகிறது. மழை எவ்வளவு தாராளமாக பெய்திருந்தாலும் காலையில் விழித்தெழும் விவசாயி பெய்த மழை போதாது என்றே எண்ணுகிறான். அதுபோலவே பகவான் அவர்களின் நிலைக்கேற்ப அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்தாலும் கிருஷ்ண உணர்வு இல்லாதவர்கள் பகவான் தம் விருப்பத்தை முற்றிலுமாக நிறைவேற்றவில்லை என்று எண்ணுகிறார்கள்.
ஆனால் பகவான் தம் பக்தன் அன்புடன் அளிக்கும் சிறு பொருளையும் பெரிதென கருதி ஏற்றுக்கொள்கிறார். இதற்கு நானே சிறந்த உதாரணம். அவருக்கு நான் ஒரு பிடி அவல் மட்டுமே அளித்தேன். ஆனால் அதற்கு மாறாக அவர் எனக்கு தேவேந்திரனையும் மிஞ்சும்படியான செல்வத்தை அளித்திருக்கிறார். பக்தன் அளிக்கும் பொருள் பகவானுக்கு தேவையில்லை. ஏனெனில் அவர் தம்மில் நிறையும் பெற்றவர். பகவானுக்கு பக்தன் ஏதாவது அளித்தால் அது அவனின் நன்மைக்காகவே பயன்படுகிறது. ஏனெனில் அவன் பகவானுக்கு அளிப்பது பன்மடங்கு பெருமளவில் மீண்டும் அவனை சென்றடைகிறது. பகவானுக்கு அளிப்பதால் யாரும் எதையும் இழப்பதில்லை. மாறாக அவன் பன்மடங்கு லாபத்தையே அடைகிறான். கிருஷ்ணருக்கு தான் மிகவும் கடமைப்பட்டிருப்பதை உணர்ந்த பிராமணர் எண்ணலானார். நான் பிரார்த்திப்பதெல்லாம் பிறவிதோறும் பகவான் கிருஷ்ணனின் அன்பை பெற்று அவருக்கு தொண்டாற்றி முழுமையான அன்புடன் அவரிடம் முற்றிலும் சரணடைய வேண்டும் என்பதே. எனக்கு செல்வங்கள் வேண்டாம், அவருக்கு சேவை செய்வதை நான் மறவாதிருக்க வேண்டும். அது ஒன்று மட்டுமே நான் விரும்புவது. அவரது புனித பக்தர்களுடன் எப்போதும் இணைந்திருப்பதையே விரும்புகிறேன். என் மனமும் செய்கைகளும் எப்போதும் அவரின் சேவையில் ஈடுபட்டிருக்கட்டும். செல்வ செருக்கின் காரணமாக பலர் உயர்நிலையிலிருந்து வீழ்ச்சியடைந்துள்ளதை முழுமுத கடவுளாகிய பகவான் கிருஷ்ணர் அறிவார். எனவே சில சமயங்களில் அவரின் பக்தர்கள் செல்வம் வேண்டி அவரிடம் பிரார்த்தித்தாலும் அவர் அதை தருவதற்கில்லை. அவர் தம் பக்தர்களிடம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்கிறார். பக்குவம் பெறாத பக்தன் மிகுதியான செல்வத்தை அடைந்து இக உலக இன்பங்களில் நாட்டம் கொண்டு நெறி தவறக்கூடும். ஆகையால் பகவான் அதை அவனுக்கு அளிப்பதில்லை. இதுவும் பகவான் பக்தனிடம் காட்டும் கருணை என்றே கொள்ள வேண்டும். பக்தன் நிலை தவறாமல் இருக்க வேண்டும் என்பதே பகவானின் முதன்மையான நோக்கம். இது வயதுக்கு வராத சிறுவனிடம் தந்தை அதிகமாக பொருள் தராமல் இருப்பதை போன்றது. சிறுவன் உரிய வயதை அடைந்த போது பணத்தை முறையாக செலவு செய்வது எப்படி என்பதை அறிந்த பின் அவனிடம் தம் முழு கஜானாவையும் ஒப்படைக்க தந்தை தயங்குவதில்லை. அறிவில் மிகுந்த அந்தணனான சுதாமா பகவான் தனக்கு அளித்துள்ள செல்வம் புலனின்பத்தில் செலவு செய்வதற்காக வல்ல, பகவானின் சேவையில் பயன்படுத்துவதற்காக அளிக்கப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்தார். அவர் தனக்கு அளிக்கப்பட்ட புதிய செல்வத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் புலந்திருப்தியில் ஈடுபடாமல் பகவான் அளித்த செல்வத்தை அவரின் பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு தியாக மனப்பான்மையுடன் அமைதியான குடும்ப வாழ்க்கை நடத்தினார். அதுபோல் நாமும் பகவானின் கருணையால் பணம், புகழ், பலம், கல்வி, அழகு ஆகிய ஐஸ்வர்யங்களை அடைந்ததால் அவையெல்லாம் பகவான் நமக்கு அளித்த வரப்பிரசாதம் என கருதி அவற்றை நம் புலந்திருப்திக்காக அல்லாமல் பகவானின் சேவையில் பயன்படுத்த வேண்டும். அந்த உயர்நிலையில் சுதாமா வாழ்ந்ததால் செல்வம் காரணமாக நிலையிழக்காமல் நாளுக்கு நாள் பகவான் கிருஷ்ணரிடம் அதிகமான அன்பு செலுத்தினார். இக உலக செல்வம் தம் வீழ்ச்சிக்கு அல்லது உயர்வுக்கு காரணமாக அமையலாம். அது நாம் அதை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்திருக்கிறது. செல்வம் புலனின்பத்துக்காக பயன்படுத்தப்பட்டால் அது வீழ்ச்சிக்கு காரணமாகும். பகவானின் சேவைக்கு பயன்படுத்தப்பட்டால் உயர்வுக்கு காரணமாகவும் அமையும். பிராமண தகுதியுடையவர்களை பகவான் மிகவும் நேசிக்கிறார் என்பதை அவர் சுதாமா விப்ரரிடம் நடந்து கொண்ட முறையிலிருந்து நாம் அறிகிறோம். சுதாமரை போன்ற தகுதி வாய்ந்த பிராமணர்கள் இயல்பாகவே கிருஷ்ண பக்தியுடையவர்களாக விளங்குகிறார்கள். எனவே பிராமணோ வைஷ்ணவ, பிராமணன் வைஷ்ணவனாக இருக்கிறான் என்று கூறப்படுகிறது. சில இடங்களில் பிராமணோ பண்டித என்று கூறப்பட்டுள்ளது. பண்டிதன் என்றால் உயர்ந்த கல்வி அறிவை பெற்றிருப்பவன் என்று பொருள். பிராமணன் மூடனாகவோ கல்வி அறிவு இல்லாதவனாகவோ இருப்பதற்கில்லை.
எனவே பிராமணர்களில் வைஷ்ணவர்கள் மற்றும் பண்டிதர்கள் என்ற இரு பிரிவினர் உள்ளன. கல்வி அறிவு மட்டும் பெற்றுள்ளவர்கள் பண்டிதர்கள். ஆனால் பகவானிடம் பக்தி செலுத்தாதவரை அவர்கள் வைஷ்ணவர்களாக கருதப்பட மாட்டார்கள். பகவான் கிருஷ்ணன் அவர்களிடம் தனியான பிரியம் கொண்டிருப்பதற்கில்லை. கற்றறிந்த பிராமணன் என்ற தகுதி மட்டும் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளின் கவனத்தை ஈர்ப்பதற்கும் போதுமானதல்ல. பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற வேத இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ள தகுதிகளை பிராமணன் எனப்படுவன் பெற்றிருக்க வேண்டும் என்பது மட்டுமின்றி அவன் பகவானாகிய கிருஷ்ணன் பக்தி செலுத்துபவனாகவும் இருக்க வேண்டும். இதற்கான சிறந்த முன்மாதிரியாக சுதாமா விப்ரர் விளங்கினார். அவர் பிராமணருக்கான தகுதி அனைத்தும் பெற்று ஜட புலன்பங்களை பற்றில்லாமல் வாழ்ந்தார். அதே சமயம் பகவான் கிருஷ்ணரின் மாபெரும் பக்தனாகவும் விளங்கினார். யஞ்ஞங்கள் மற்றும் தவங்களை அனுபவிப்பவரான பகவான் கிருஷ்ணர் சுதாமா விப்ரர் போன்ற பிராமணர்களிடம் மிகவும் பிரியம் கொண்டிருக்கிறார் என்பதை சுதாமரிடம் கிருஷ்ணர் நடந்து கொண்ட முறையிலிருந்து நாம் அறிகிறோம். எனவே சுதாமா விப்ரரை போன்ற பிராமண வைஷ்ணவனாக ஆக முயற்சிப்பது வாழ்வின் நோக்கமாக விளங்க வேண்டும். அதுவே உயர் பக்குவ நிலையாகும். யாராலும் வெல்ல முடியாதவரான பகவான் கிருஷ்ணர் பக்தன் தம்மை வெல்வதை அனுமதிக்கிறார் என்பதை சுதாமா விப்ரர் அறிந்திருந்தார். கிருஷ்ணர் தம்மிடம் அன்பு கொண்டிருந்ததை உணர்ந்த சுதாமர் எப்போதும் கிருஷ்ணரையே தியானித்திருந்தார். இவ்வாறு அவர் இடைவிடாது கிருஷ்ணரை தியானித்திருந்ததால் அவரின் இதயத்தில் எஞ்சியிருந்த ஜடமாசு முற்றிலும் அகன்றது. அதனால் அவர் ஞானிகளின் லட்சியமான பரிபக்குவ நிலையை வெகு விரைவில் அடைந்து ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்பட்டார். சுதாமர் மற்றும் கிருஷ்ணர் நட்பு பற்றி சரித்திரத்தை கேட்பவர்கள் சுதாமர் போன்ற பக்தர்களிடம் கிருஷ்ணர் எவ்வாறு அன்பு செலுத்துகிறார் என்பதை அறிவார்கள் என்று சுகதேவ கோஸ்வாமி கூறுகிறார். இந்த சரித்திரத்தை கேட்பவர்கள் சுதாமா விப்ரரை போன்ற தகுதிகளை பெற்று பகவான் கிருஷ்ணரை ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்படுவார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் 81ஆம் அத்தியாயமான சுதாமர் கிருஷ்ணரின் ஆசியை பெறுகிறார் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.